அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சொல் வந்து திருக்குரானில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சொல், ஒரு கான்செப்ட், குரானிக்குடைய கருத்தாக்கம்னு சொல்லுவோம்ல, ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அதில் வந்து பிர்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சொல், அது திருக்குரானில் வந்து இருபது தடவைகள் இதனுடைய கிளை சொற்களோடு இடம்பெற்றிருக்கு. அப்ராருங்கிற சொல் வந்து நம்ம அடிக்கடி கேள்விப்படுவோம். குரானில் இருக்கக்கூடிய இதை பிர்ருடைய கிளை சொல்லாக நம்ம அப்ராருங்கிறத நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். குரான் ஓதுறவங்களுக்கு இந்த பிர்ருங்கிற சொல் வந்து நல்லா தெரியும். ஆனால் இதோடைய தமிழ் மொழிபெயர்ப்பு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் நன்மை என்று சொல்லிட்டு தான் பொதுவாக வந்து இதில் லைசல் பிர்ரன்னு சொன்னால் அதில் நன்மை இல்லை ன்றது பொதுவான ஒரு மொழிபெயர்ப்பாக இருக்குது. ஆங்கிலத்துலேயும் அப்படி தான் குட்னஸ்ங்கிறது தான் போடுறாங்க வந்து. ஆனால் நம்ம ஒரு அரபி சொல், குரானில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அரபி சொல்லை வந்து அவ்வளோ ஈஸியாக இன்னொரு சொல்லை கொண்டு மொழிபெயர்த்திட முடியாது. அதே போல் ஒரு அருமையான ஒரு சொல்லு தான் இந்த பிர். அப்போ வந்து இதில் நம்ம ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் கொடுப்போம். ஒன்று வந்து ஷேக் ஜாசிர் அவுதா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, the highest possible Arabic word that describes kindness. அதாவது கைண்ட்னஸ்ன்னு சொல்கிறதே கூட தமிழில் வந்து இரக்கம்னு போடுவாங்க. அது வந்து ஒரு சரியான மொழியாக்கம் கிடையாது. அது கைண்ட்னஸ்க்கே ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க ஆங்கிலத்தில். ஆனால் என்னன்னா, the highest possible Arabic word, அதாவது ஒரு உச்சக்கட்ட நிலையில் வச்சு பார்க்கக்கூடிய அந்த குட்னஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதை வந்து ஒரு அந்த அளவுக்கு ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு சொல்லாகத்தான் வந்து அந்த பில்லு பிர்ருங்கிறது அமைஞ்சிருக்கு. இன்னொரு மார்க்க அறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, பிர்ருங்கிறது everything good with no limitation, எந்த அளவுமே இல்லாத அளவுக்கு செய்யப்படக்கூடிய நன்மைக்கு பிர்ருன்னு சொல்லலாம்னு சொல்லுவோம். தமிழில் சும்மா சொல் சுருக்கமாக சொல்லணும்னா, எல்லா விதமான நன்மைகளும் அளவிட முடியாத அளவில் அல்லது அளவில்லாத நன்மைகள், இப்படிலாம் நம்ம மொழிபெயர்த்து பார்க்கலாம். இப்போ டிக்ஷனரி மீனிங்கில் வந்து பொறுத்த அகராதியில் போய் பார்த்தோம்னா அதுக்கு நிறையா சொல்கிறாங்க. Dutiful, to be reverent, do குட்னு translate பண்ணுறாங்க. டு ட்ரீட் வித் ரெவரன்ஸ், அது முக்கியமாக நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு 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 கண்ணியம் கலந்த மரியாதை கலந்த விதத்தில் ஒருத்தவங்களை நம்ம நடத்துறதுக்கு பேரும் அந்த பர்றங்கிற வார்த்தை வருது. குரான்லேயும் அது அந்த அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுதுங்க. பிர்ருங்கிறது ரைச்சுவஸ்னஸ், பயட்டி, பயஸ்ங்கிறதெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. அதிலெல்லாம் வந்து ஒரு அவ்வளவு திருப்தியான மொழிபெயர்ப்பை மட்டும் வைத்துக்கொண்டு நம்ம வந்து குரானை நம்ம அணுகிட முடியாது. நம்ம அது மாதிரி அதனால் குரானுடைய வழக்கத்தில் அந்த இருபது இடங்களிலையும் எப்படி இது பயன்படுத்தப்பட்டிருக்குங்கிறத பார்க்கறது வந்து நமக்கு அதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக புரிஞ்சு கொள்வதற்கு வசதியாகும். இதை கொஞ்சம் சுருக்கமாக நம்ம பார்ப்போம். முதலாவது நம்ம எடுத்துக்கிற வசனம் வந்து ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனம். இன்னா குன்னா மின் கபுலு நதுஉ இன்னஹு ஹுவல் பர்ருர் ரஹீம். இந்த ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் ஒரு பதினேழாவது வசனத்திலேருந்து நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வந்தீங்கன்னா, இது இருபத்தி எட்டு, இது அல்லாஹ் தாலா வந்து அந்த சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய எல்லா நியமத்துகளையும் பற்றி வரிசலாக அவன் வந்து அல்லாஹ் அடுக்கிறான். அடுக்கிட்டதுக்கு முடிவில் தான் வந்து அந்த சொர்க்கவாசிகள் என்ன கேட்கணும், இன்னா குன்னா மின் கபுல், நாங்கள் வந்து அல்லாவிடம் துவா கேட்டுக்கொண்டிருந்தோம், இன்னஹு ஹுவல் பர்ரு ரஹீம். இந்த ஒரே ஒரு இடத்துல தான் வந்து பர்ருங்கிறது அல்லாவுடைய பேர் அல் பர்ராக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ என்னென்னா, எந்த விதமான அளவும் இல்லாமல் வந்து மறுமையில் அல்லாஹ் தாலா இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்குறாங்கிற போது இடத்துல மட்டும்தான் இந்த அல் பர்ருங்கிறது பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ இதில் நமக்கு கிடைக்கிற பாடம் என்னன்னா, இப்போ நம்ம உதாரணத்துக்கு அல்லாஹ் தாலா ரஹ்மானாக இருக்கிறான்னா நம்ம அந்த ரஹ்மத்தை கடைபிடிக்குங்கிற சொல்கிறது போல், அல்லாஹ் தாலா அல் பர்ராக இருக்கிறான் என்றால் நம்ம பிர் உடையவர்களாக, ந அளவில்லாமல் நன்மை செய்யக்கூடியவர்களாக நம்ம ஆகணுங்கிறது தான் வந்து நம்ம இதில் கற்றுக்க வேண்டிய ஒரு பாடம். இதில் வரலாறு ரீதியாக சில விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா சூரத்துல் பக்ராவில் வந்து ஆறு தடவைகள் இந்த பிர்ருங்கிற வார்த்தையுடைய கிளை சொற்களோடு சேர்த்து அது இருக்குது. அதில் நம்ம வந்து ஏன் இதை கவனிக்கணும்னு சொன்னான்னா, மதீனா மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போன பிற்பாடு உடனடியாக இறக்கி அருளப்பட்ட மிகப்பெரிய சூரா அல் பக்ராங்கிறது நமக்கு தெரியும். அப்போ அதில் வந்து பனி இஸ்ரவேலர்கள் பண்ணக்கூடிய தவறுகள் எல்லாம் அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டிட்ட பிற்பாடு தான் முஸ்லீம்கள் அதே தவறுகளை செய்யக்கூடாது என்ற ஒரு பின்னணியில் தான் அந்த சூரத்துல் பக்ராவே அமைஞ்சிருக்கும். அப்போ நீங்கள் சூரத்துல் பக்ராவில் நாற்பத்தி நாலாவது வசனத்தில் பனி இஸ்ரவேலை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும்போது, அத்தமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வ தன்சவுன அன்ஃபுஸக்கும் வ அன்தும் தத்லூனல் கிதாப ஃபலா தஅக்கிலூன். இதில் எவ்வளோ அருமையான வசனங்கிறது பாருங்கள். அதாவது பிர்ரை நீங்கள் மக்களிடத்தில் ஏவுகிறீர்கள், தன்சவுன அன்ஃபுஸக்கும் உங்களை நீங்கள் மறந்துடுறீங்க, ஆனால் நீங்கள் கிதாபை ஓதுகிறீர்கள். அப்போ கிதாபு ஓதக்கூடியவர்களுக்கு நமக்கு பாடம் என்னன்னா, கிதாபை குரானை ஓதக்கூடியவர்கள் வந்து பிர்ரு செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அஃபலா தாக்லுன்னு சொன்னால் அப்போ இன்டலெக்சுவலாக நீங்கள் அறிவு ரீதியாக இதை நீங்கள் குரானை சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிர்ருங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆனால் பனி இஸ்ரவேலர்களை பற்றி இன்னும் நூ ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தேழாவது வசனத்திலையும் நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வசனத்திலையும் அல்லாஹ் தஆலா அவர்களை விமர்சித்து காட்டுறான். ஏன்னா அதாவது தொழுகையில் வந்து லைசல் எழுபத்தி நூற்றி எழுபத்தி ஏழு வருதுங்கிறத நீங்கள் பார்க்கலாம். லைசல் பிர்ர அன் துவல்லு உஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிகி வல் மக்ரிப், அதாவது முகத்தை கிழக்கிலோ மேற்கிலோ திருப்புவதில் எந்த விதமான பிர்ரும் இல்லை. அது கிப்லா சம்பந்தப்பட்ட பின்னணியில் இறக்கி அருளப்பட்ட வசனம் இது.
அப்போ வந்து அதில் அந்த அந்த ஒரு ஒரு பிர்ருக்கான ஒரு இலக்கணமே இந்த வசனத்தில் அமைஞ்சிறதை நம்ம பார்க்கணும். வலாக்கின்னல் பிர்ரமன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வல் மலாக்கித் வல் கிதாபி வன் நபியின். அப்போ வந்து ஈமான் வருது. வாத்தல் மாலா அலா ஹுப்பிஹி தவில் குர்பா வல் யதாமா வல் மசாக்கின வப்னு சபீல் வஸ்ஸா இலின வஃபிரிகா. அப்போ அல்லாவின் மீது கொண்ட முஹப்பத்தின் காரணமாக நம்ம என்ன பண்ணுறோம், இதை ஏழைகளுக்கு, மிஸ்கின்களுக்கு, ப வழிப்போக்கர்களுக்கு, கேட்பவர்களுக்கு, கடலில் மூழ்கியவர்களுக்கெல்லாம் கொடுப்போம்ங்கிறது இந்த பிர்ருடைய இன்னொரு அம்சமாக இருக்குது. அந்த வசனத்தை நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கோங்க. வாக்காம சலாத்த வாத்து ஜக்காத்து. சுருக்கமாக இது மட்டும் இதில் பார்ப்போம். அப்போ என்னன்னா, பனி இஸ்ரவேலர்கள் வந்து தொழுகைங்கிற ஒரு வணக்கத்தை அல்லாஹ் தஆலா பிர்ரோட இணைச்சி வச்சிருக்கிறான். வரும்போது அந்த பிர்ரு இல்லைன்னு சொன்னால் என்ன ஆகும்? தொழுகை வெறும் சடங்காக போய்விடும். அதுதான் அது வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ரெண்டு நாற்பத்தி நாலு சொன்னோமே, ரெண்டு நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தாறு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாலே அவர்களுக்கு வந்து ஹுஷு இருக்காது. அப்போ பிர்ரையும் ஹுஷுவையும் நம்ம இணைச்சி பார்க்கலாம். அப்போ ஹுஷு இல்லை, வணக்க வழிபாடுகள் சடங்குகளாக போயிடுது, பிர்ருகளை அவங்க ஏவுறது இல்லை. ஆனால் குரான் மட்டும், கிதாபுகளை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்றது தான் நம்ம பார்க்குறோம். அது ரெண்டு நூற்றி எண்பத்தி ஒம்போதுலேயும் ஒரு பழக்கம் இருந்திருக்குது. என்னன்னு சொன்னால், ஹஜ்ஜுக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வரும்போது வந்து வீட்டுக்கு பின்புறமாக வர்றதுங்கிறது ஒரு ஒரு கலாச்சார பழக்கமாகவே வச்சுருந்துருக்குறாங்க. அது ரெண்டு நூற்றி எண்பத்தொம்போதில் அல்லாஹ் ஹஜ்ஜை நிறைவேற்றிய பிறகு உங்கள் வீடுகளுக்குள் மேற்புறமாக வருவதில் புண்ணியம் எதுவும் இல்லை, ஆனால் இறைவனுக்கு அஞ்சி நற்செயல் புரியுது. புண்ணியம்ங்கிற வார்த்தையை டிரான்ஸ்லேட் பண்ண நம்ம பிர்ருன்னு சொன்னாக்கா வீட்டுக்கு திரும்புறது கொல்லை பக்கமாக வரமா வாச பக்கமாக வரமாங்கிறது கிடையாது. நீங்கள் வாச பக்கமாகவே வாங்க. ஆனால் எது அதில் வந்து எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இறைவனுக்கு அஞ்சி நற்செயல் புரிவுதல், அது தக்குவாவும் பிர்ரும். குரான்லேயே நம்ம பார்க்கலாம் வந்து பிர்ரும் தக்குவாவும், அதாவது நல்ல இறையச்சமும் நல்ல செயல்களை அளவு அளவில்லாமல் செய்யக்கூடியதும் இணைச்சிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்போ ஒன்று சொல்லப்போனால் இந்த இருபது வசனங்களில் ஒன்பது வசனங்கள் வந்து பனி இஸ்ரவேலர்களை பற்றி தான் இருக்குதுங்கிறது நமக்கு தெளிவாக நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நம்ம அடுத்தது பார்ப்போம். அதாவது என்னன்னா, இப்போ இது சூரத்துல் பக்கராவில் இதை சொல்லியாச்சு. அடுத்தது அல்லாஹ் எங்கே அழைச்சிட்டு போகிறான்னா சூரத்துல் ஆல இம்ரான். உங்களுக்கு தெரியும், பத்ர் யுத்தத்திலேயே, அதாவது ஆல இம்ரான் சூரா இறக்கிறதற்கு முன்னாடியே பத்ர் யுத்தத்தில் போரில் ப அதை பங்கு வைக்கும்போது சஹாபாக்கள் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க அதை நமக்கு தாங்கிற மாதிரி உரிமை கொண்டாட முன் வருவாங்க. அதே போல் உஹதுலேயே நம்ம பார்க்குறோம் வந்து ரசூல் சாசுடைய கட்டளையை மீறி போரில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் மீது ஆர்வமாக அவங்க இறங்குனாங்கிறது பார்க்குறோம். அதனால் ஏற்பட்ட பாடங்களையும் சஹாபாக்கள் படிச்சுக்கிட்டாங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த சூறால என்ன சொல்கிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிக்கு. அப்போ இன்ஃபாக்னு சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வதிலும் பிர்ரும் இணைக்கப்பட்டிருக்கு. அப்போ என்னன்னா, அந்த உஹதுடைய போருடைய பின்னணியிலேயே சஹாபாக்களுடைய உள்ளத்தில் அந்த பொருளாதார ஆசையை பூரா அல்லாஹ் தஆலா எடுத்து விட்டுறான். மிம்மா துஹிப்பு, நீங்கள் நேசிக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் செலவு செய்யாதவரை நீங்கள் அந்த பிர்ரை அடைய முடியாதுன்னு வந்த உடனே வந்து நமக்கு அடிக்கடி கேள்விப்படக்கூடிய ஒரு வரலாற்று சம்பவம் தான். அபூ தல்ஹா அவங்க அன்சாரி சஹாபி, வசதி படித்தவங்களாக இருந்தாங்க. பேர்ச்சம்பழ மரங்கள் நிறைந்த ஒரு தோட்டம் வந்து மஸ்ஜிது நபவி எய்தாப்புலேயே இருந்திருக்கு, பைருஹான் பேர். ரசூல் சாச போய் அங்கே தண்ணியெல்லாம் குடிப்பாங்கன்றதை நம்ம வரலாறுல பார்க்குறோம். அப்போ இவர் இந்த வசனத்தை நீங்கள் நேசிக்கும் பொருட்களிலிருந்து தர்மம் செய்யாதவரை நீங்கள் நன்மையை பிர்ரை அடைய மாட்டேன்னு வரும்போது தூக்கி ரசூல் சாஸ்திரம் வந்து அதை நான் கொடுத்துட்றேன்னு சொன்னதாக நமக்கு வரலாறுல நம்ம பார்க்க முடியும். அப்போது இந்த பின்னணியில தான் வந்து பிர்ரை வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதோடைய பிர்ருடைய அளவுங்கிறது எந்த அளவுக்கு நம்ம அல்லாஹ் எப்படி அல் பர்ரா இருக்கிறாங்கிறது பார்த்தோம். இந்த அபூ தல்ஹாவும் அதோடைய அளவுக்கு அவங்க செலவு செய்த அந்த அளவை வைத்துக்கொண்டு நம்ம பிர்ரை நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் அதை வந்து வலியுறுத்தி சொல்கிறேன். இப்போ வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த பிர்ருன்னு அல்லாஹ் தஆலா வலியுறுத்துறா வரும்போது சூரத்துல் பக்ராவிலேயே இரநூத்தி இருபத்தி நாலாவது வசனம் இரநூத்தி இருபத்தாறு ரெண்டையும் படிங்க. அதில் வந்து என்னென்னா, அதாவது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், மக்காவிலேருந்து மதீனாவுக்கு போகிறதுக்கு பிற்பாடு சஹாபாக்கள் வந்து அவங்களுடைய இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கைங்கிறது கலாச்சாரத்தின் அடிப்படையில், அதாவது ஆண்களுக்கு எல்லா விதமான அதிகாரம் இருந்தது, பெண்களுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லாத ஒரு நிலை. அதைத்தான் அப்படியே சஹாபாக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட, புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் வந்து அந்த வாழ்க்கையை வாழி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது குடும்பத்தில் பிரச்சனை வருது. அப்போ என்னன்னு சொன்னாக்கா வந்து சத்தியம் பண்ணிடுவாங்க கணவன்மார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்களோட மனைவியோட நாங்கள் சேர மாட்டோங்கிற மாதிரி ஒரு சத்தியம் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு அந்த பொண்ணு அது வந்து தலாக் ஆகுமா, உரிமை விட்டுருவானா, அல்லது மீண்டும் சேர்ந்து வாழ முடியுமாங்கிற ஒரு இது தெரியாமல், அதுக்குன்னு ஒரு காலகட்டமும் இல்லாமல் அந்த பெண்கள் எந்த வி அது என்னென்னா அவங்களுக்கு எந்த சாய்ஸுமே இல்லாத ஒரு நிலையில் பெண்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு நிலைமை. அந்த பின்னணியில் அல்லாஹ் தஆலா இந்த பிர்ருங்கிற வார்த்தையை கொண்டு வரான். வலா தஜாலு வலா தஜாலுல்லாஹ உர்லத்தன் லி ஐமானிக்கும் அன் தபர்ரு வ தத்தகு வ துஸ்லிஹு பைனன்னாஸ். இது வந்து பைன பொதுவாக மனிதர்களுக்கு மத்தியில் வருது. ஆனால் இரநூத்தி இருபத்தாறு படித்து பார்த்தீங்கன்னா லில்லதீன உலூன மின் நிசாஇஹிம்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை வருது. அப்போ என்னன்னா தங்கள் மனைவியுடன் கூடுவதில்லை என்று சத்தியம் செய்து கொண்டு விலக்கி இருப்பவர்களுக்கு விலகி இருப்பவர்களுக்கு நான்கு மாத தவணைன்னு வருது. அப்போ என்னன்னா சத்தியத்தை பயன்படுத்தி ஒரு பெண்ணை வந்து அந்தரங்கத்தில் தொங்க விடக்கூடிய ஒரு நிலைமையிலிருந்து அவர்களை பாதுகாக்கிறதுக்கு அப்போ வந்து ஒரு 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 கிரிட்டிக்கலான ஒரு ஆபத்தான சுச்சுவேஷன்லேயே அல்லாஹ் தஆலா இங்கே பிர்ரை பற்றி பேசுகிறான், தக்வாவை பற்றி பேசுகிறான், இஸ்லாஹை பற்றி பேசுகிறான்னா சாதாரணமான நிலைகளில் கூட ஒரு கணவன் வந்து மனைவியோட நடந்து கொள்ளக்கூடிய விஷயத்தில் இந்த பிர்ருங்கிறது அப்போ என்ன மனைவிக்கு நன்மை செய்வதில் பிர்ரு செய்வதில் நீங்கள் தாராளமாக நடந்து கொள்ளுங்கள்ங்கிறது தான் இது வந்து இந்த வசனம் நமக்கு வலியுறுத்துறதாக இருக்குது. அப்புறம் வந்து நம்ம அதில் பார்க்குறோம், அது நான் முஸ்லீம்களுக்கு கூட வந்து பிரச்சனை வருது. அதாவது அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் மதீனாவில் இருக்கக்கூடிய தங்களுடைய உறவினர்களை பார்க்க வரும்பொழுது, மார்க்கத்தில் உங்களிடம் போரிடாமலும் உங்கள் இல்லங்களிலிருந்து உங்களை வெளியேற்றாலும் இருந்தார்களே, அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்வது. லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீனி வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ரூஹும் வ துக்ஸிது, நியாயமாக நடந்துக்கங்க, நன்மை செய்யுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இது வந்து விரிவாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து முஸ்லீம் அல்லாதவர்களில் நம்ம வந்து மா நமக்கு எதிரியாளாக இல்லாதவர்கள்ட்ட பிர்ருங்கிற அந்த இதை கடைபிடிக்கணும்னு வரும்போது இன்றைக்கி தமிழகத்தில் நம்ம பார்க்குறோம்ல, அதாவது ஏதாவது ஒரு ஒரு ஆபத்தான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது முஸ்லீம்கள் இறங்கிறாங்களே, அதெல்லாமே பிர்ருல தான் நம்ம வந்து பார்க்கக்கூடியவர்களாக நம்ம இருக்க முடியும். அப்போ என்னென்னா, இப்போ நம்ம முக்கியமான ஒரு அடுத்ததுக்கு போயிடுவோம். நம்ம ஆக்சுவலி இதை முதல்ல பார்த்துருக்குன்னு. அதாவது என்னென்னா, இந்த பர்ருக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடியவர்களே பெற்றோர்கள் தான். அது வந்து அந்த வரிசையில் நான் இதை பின்னாடி கொண்டு வந்திருக்கேன். பர்ரம் பி வாலிதைஹி, அல்லா தஆலா என்ன சொல்கிறான், முதல்ல யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி வந்து பத்தொம்போதாவது அத்தியாயம் பதினாலாவது வசனத்தில் நான் தம் பெற்றோருக்கு நன்றி செய்பவராக இருந்தார்னு டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறாங்க. பர்ரு செய்யக்கூடியவராக, அதாவது பர்ரன் பர்ரனாக இருந்தான்னா நம்ம பார்த்தோம்ல பயசுங்கிற டிரான்ஸ்லேஷன், அதாவது to treat the people with ரெவரன்ஸ்னு பார்க்குறோம்ல, கண்ணியமாக நடத்துறது, மரியாதையோடு நடத்துறது. அப்போ அளவு கடந்த நன்மைகளை பெற்றோர்களுக்கு செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா காட்டுற முதல் உதாரணம் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வபர்ரம் பி வாலிததி, அதாவது என் தாயாருக்கு நன்றி செய்பவனாக, அதாவது பிர்ரு செய்யக்கூடியவனாக அல்லாஹ் என்னை ஆக்கியிருக்கிறான். அப்போ பார்க்குறோம், இது வேற யாரை பற்றியும் வந்து அல்லாஹ் தாலா இந்த பர்ருங்கிற வார்த்தையை குர்ஆன்ல சொல்லலை. அப்போ என்னன்னா, இந்த பர்ருங்கிற பிர்ருல் வாலிதின்னு சொல்லுவாங்க, அதாவது பெற்றோர்களுக்கு நன்மை செய்யக்கூடியதுங்கிறதுக்கு அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுத்தது இந்த இரண்டு நபிமார்கள். அதை மறந்துடக்கூடாது. அப்போ இதில் நம்ம நினைச்சு பார்க்க வேண்டியதுன்னா, பிள்ளைகள் வந்து த பெற்றோர்களுக்கு பிர்ராக நடந்து கொள்வதற்கு அளவு அடிப்படையில் அந்த பெற்றோர்கள் இந்த பிள்ளைகளை வளர்த்துருக்குறாங்கிறதும் நம்ம புரிஞ்சுக்கணும். இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் தொண்ணூறாவது வசனத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து பணிவாக இருந்தாங்க, அவங்க நன்மை செய்யக்கூடிய விரைந்து செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவங்க வந்து வகானுலனா ஹாஷின், ஹுஷு உள்ளவர்கள். நம்ம மறுபடியும் பாருங்களேன், ஹுஷு இங்கேயும் வருது. அப்போ என்னன்னா, ஒட்டுமொத்த குடும்பமே ஹுஷு உள்ள குடும்பமாக இருக்கும்போது அந்த குடும்பத்தில் பிர்ரை செய் பிர்ருல் வாலிதைனை செய்யக்கூடிய குழந்தைகள் பிறப்பாருங்கிறத நம்ம இதனுடைய படிப்பினையாக கூட நம்ம பார்க்க முடியும். அப்புறம் இன்னொரு வசனம் வந்து மூணு நூற்றி தொண்ணூற்றி மூணு, அதாவது ஆல இம்ரான் மறுபடியும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கடைசியில் முடியும் போது ரெண்டு இடத்துல அப்ராருங்கிற சொல்ல அல்லாஹ் தஆலா கொண்டு வரான். இல்லைன்னா ரப்பனா ஃபகஃபிர்லனா துனூபனா வ கஃபிர் அன்னா சையாத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார், அதாவது பிர்ரு செய்யக்கூடியவர்களுக்கு மத்தியில் எங்களை மரணிக்க செய்வாயாக. இதில் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னாக்கா, நான் என் வாழ்க்கை பூரா என்னைக்கு வேணா மரணம் வருமே, அப்போ எல்லா நேரங்கள்லையும் நான் பிர்ரு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்கங்கிறது ஒரு அர்த்தம் வருது. மஅல் அப்ரார்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னுடைய குடும்பத்துக்கு மத்தியில் நான் வஃபாத் ஆகிறேன், ம மரணிக்கிறேன்னு சொன்னால், அப்போ என் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாமே பிர்ரு செஞ்சிருந்தா தான் வந்து நான் வந்து அந்த துவாவை நான் வந்து கபூல் செய்கிறதுக்கு தகுதியுடையவனாக நான் ஆகிறேன். அதே போல் நான் எந்த கம்யூனிட்டி, எந்த சமூகத்துக்கு மத்தியில் நான் வந்து மரணிக்கிறேனோ அவர்களெல்லாம் அப்ரார்களாக பிர்ரு செய்யக்கூடியவர்களாக இருந்தால் தான் இந்த துவா வந்து, அந்த துவாவில் நம்ம அவ்வளவும் கேட்குறோம். இந்த சமூகத்தை பிர்ரு உடையவர்களாக ஆக்கி வை, என்னுடைய குடும்பத்தை பிர்ரு உடையவர்களாக ஆக்கி வை, அப்புறம் என்னுடைய வாழ்க்கை பூராவுமே வந்து, ஏன்னா மரணம் எப்போவுமே வரும்ல, அந்த அடிப்படையில் என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் பிர்ருடைய வாழ்க்கையாக ஆக்கி வைன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இதுக்கப்புறம் ரசூல் சாஸ்திரி வஃபாத்துக்கு பிற்பாடு, சாரி ரசூல் சாஸ்லம் வஃபாத் ஆகிறதுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் இறக்கி அருளப்பட்ட சூரத்துல் மாயிதாவில் வத்த ஆவணு அலல், ரெண்டாவது வசனம் அல் மாயிதாவில் வத்த ஆவணு அலல் பிர்ரி வத்தக்குவா வலா தஆ தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். அப்போ ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க நீங்கள் ஒத்துழைத்துக் கொள்ளுங்க. அப்போ என்னென்னா பிர்ருங்கிறது தனிப்பட்ட முறையிலங்கிறது ஒரு பக்கம் பார்த்தா, இந்த பக்கம் இந்த இதில் என்ன சொல்கிறான், நீங்கள் தக்வாவை கொண்டும் பிர்ரை கொண்டும் நீங்கள் இது ஒரு கலெக்டிவ் ஆக்டிவிட்டியாக மாற்றுங்கள். அப்போ ரசூல் சாஸ் இந்த உலகத்திலேருந்து போகும்போது பனி சிலவர்களை போல நீங்கள் இது மாயிதா சூறாலையும் பனி சிலவர்கள் செஞ்ச தவறுகளை பற்றி அல்லா தஆலா குறிப்பிடறான். அப்படின்னா மதி மகதினால ரசூல் சாஸ்திரி ஆரம்பத்து லைஃப்லையும் ரசூல் சாஸ்திரி கடைசி வரைக்கும் இந்த பிர்ரையும் தக்வாவையும் உடைய சமுதாயமாக இது மாற வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள்ங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்குறோம்னா, இந்த அப்ரார்களுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை கொடுக்குறதா எழுபத்தாறு அஞ்சு எண்பத்தி ரெண்டு பதிமூணு எண்பத்தி மூணு பதினெட்டு எண்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு மூணு நூற்றி தொண்ணூற்றி எட்டுலலாம் வரும்போது இது எல்லாமே அந்த அப்ரார்னா அப்போ என்னன்னா இந்த பிர்ரு செய்வதற்கான கூலியை வந்து நம்ம உலகத்தில் நம்ம எதிர்பார்த்துடக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் தாலா அதை பூரா மறுமையில் நமக்கு வந்து சேர்த்து வச்சிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும். இன்னொரு கூட அந்த இது எப்படி வருதுனாக்கா, எண்பதாவது அத்தியாயத்தில் மலக்குமார்களை பற்றி சொல்லும்போது இந்த குரான் குரானும் பிர்ரும் இணைக்கப்பட்டிருக்கணும். நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம் ரெண்டு நாற்பத்தி நாலில் பார்த்தோம்ல. அப்போ இங்கே வந்து என்னன்னா அந்த ம குரானை இறக்கி வைக்கப்பட்ட இறக்கி வச்ச அந்த மலக்குமார் எழுதின மலக்குமார்கள் இருக்கிறா பாருங்களேன். கல்லா இன்னஹா ததுக்கிறா ஃபமன்ஷா அதகரா ஃபி சோஃபி முகர்ரமா மர்ஃபுவத்தி முத்தஹரா பி ஐதி சஃபரா கிராமின் பரரா. கண்ணியமிக்க நன்மைகள் அப்படின்னா குரானை கொண்டு வர அளவில்லாத நன்மைகளை கொண்டு வந்த அந்த குரானை எழுதிய மலக்குமார்களையும் பரரா பிர்ருடையவர்கள்னு அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுறான். ஆக வந்து என்னன்னு சொன்னால் நம்ம இந்த அடிப்படையில் சில வசனங்கள் இருக்குது, நான் இதோட நான் நிறைவு செய்கிறேன். சுருக்கமாக நான் சொல்ல வர்றது என்னன்னாக்கா, பிர்ருங்கிறத வந்து நம்ம ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இஸ்லாமிக் எத்திக்ஸ், குரானிக் எத்திக்ஸ்ன்னு சொன்னால் அதில் நம்ம பல சொற்களை நம்ம ரஹ்மத்து, ரஃபத்து, இங்கே நம்ம சுக்ருங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அந்த அடிப்படையில் பிர்ருங்கிற சொல்லியை நம்ம ஆழமாக புரிந்து கொண்டு, அது வந்து நான் சொல்லுவேன் அடிக்கடி செல்ஃப் டிரான்ஸ்ஃபார்மேஷன் சொல்லக்கூடிய நம்மளை மாற்றி கொள்வதற்காக, அவங்கள்ட்ட பிர் இல்லை இவங்கள்ட்ட பிர் இல்லைன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து குடும்பத்துக்குள்ளார பிர் செய்யக்கூடியவர்களாக, நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பிர் செய்யக்கூடியவர்களாக, புரியுதா? அந்த அடிப்படையில் நம்ம நம்மளை மாற்றிக்கும் போது சமூக அளவில் ஒரு பெரிய மாற்றங்கள் வரும். எல்லாம் அல்லா அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பிர்ருடைய சமுதாயமாக நம்மை ஆக்கி அருள்வானாக என்று கேட்டுக்கொண்டு இந்த உரை இதோடு நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.